குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த மண்டல காலம் துவங்க போகுது அப்படின்னாலே முதல்லலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கார்த்திகை மாதம் ஆரம்பிக்க போகுது, பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு எப்போ சபரிமலைக்கு போக போகிறோம், எப்போ நம்ம விரதம் பூர்த்தி பண்ண போகிறோம், பெரிய பாதையில் போய் கரிமலை ஏறி நீலிமலை ஏறி 18 படி ஏறி பகவானை எப்போ தரிசனம் பண்ண போகிறோங்கிற ஆர்வம், சந்தோஷம், ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷ உணர்வு மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் இப்போ சமீப காலமாகவே இந்த மண்டல காலம் தூங்க போகுது அப்படின்னாலே அதுக்கு ஒரு வாரம் 10 நாள் முன்னாடியிலிருந்து இந்த மண்டல காலம் தூங்கிய காலத்திலிருந்து மறுபடியும் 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 விதவிதமான சர்ச்சைகள் உருவாக்கப்படுது. பாக்கி நாள்லாம் சும்மா இருக்காங்க அவங்க. ஒவ்வொரு வருடமும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மண்டல காலம் ஆரம்பிக்கும் போது ஒரு புதிய புதிய சர்ச்சைகள் ஐயப்பனுடைய பெயராலையும் ஐயப்ப வழிபாட்டின் பெயராலையும் பக்தர்களை புண்படுத்தக்கூடிய நோக்கத்திலேயே இந்த மாதிரியான சர்ச்சைகள் திட்டமிட்டு உருவாக்கப்படுதோ அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் நமக்கு மனசுக்குள்ளே எழுது. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி கோர்ட்டுடைய ஆர்டர்னு சொல்லி சில விஷயங்கள் விரும்பத்தகாத சம்பவங்கள் பலதும் சபரிமலையில் நடந்தது. அதுக்கப்புறம் இந்த கோர்ட்டோட ரிவ்யூ பெட்டிஷன் நமக்கு அக்செப்ட் ஆகி பழையபடி அந்த நிலைமை வந்தது. இப்படி ஒரு ஒரு வருஷமும் இந்த சபரிமலை யாத்திரை தொடங்கும் போது இது மாதிரியான சர்ச்சைகள் ஏற்படுறது அப்படிங்கிறது திடீர்னு முல்லை பெரியார் அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும். கரெக்டாக அது பாக்கி நாள்லாம் சும்மா இருந்துட்டு இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கும் போது தான் அது ஆரம்பிக்கும். அதே போல் இப்போ இந்த வருஷம் ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாடலை இப்போ எடுத்து அதை வந்து சர்ச்சையாக மாறி இருக்கு. இது திட்டமிட்டு ஐயப்ப பக்தர்கள் மேலே நடத்தப்படக்கூடிய ஒரு தாக்குதலாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏதோ இது அகஸ்மாத்தாக நடந்ததோ இல்லை வந்து தானே ஒரு கோயின்சிடென்டலாக நடந்த விஷயமாக நமக்கு நினைக்க தோணலை. இது திட்டமிட்டு ஐயப்ப பக்தர்களுடைய யாத்திரையை முடக்க வேணும் அப்படின்னோ, இல்லை ஐயப்ப பக்தர்களுடைய நம்பிக்கையை குலைக்க வேண்டும் அப்படின்னோ, இல்லை இந்த யாத்திரையில் உள்ள விரத மகிமைகளை இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லும்படியான ஒரு விஷ விதையை மக்கள் மனசுக்குள்ள விதைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா இதை ஒரு சர்ச்சையாக்கி உடனே ஐயப்பனுடைய அவதாரத்தை பற்றியும் ஐயப்பனுடைய லீலைகளை பற்றியும் கேள்வி எழுப்புறது, அதை பற்றி கிண்டலாக பேசுறது, இன்னும் மோசமான ஹேஷ்டேக் முதலான விஷயங்களை இட்டு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பொய்யை 10 தடவை சொன்னால் அது உண்மை இருக்குமோங்கிற சந்தேகம் ஜனங்களுக்கு ஏற்படுமேங்கிற மாதிரியான ஒரு சைக்கலாஜிக்கல் அட்டாக் மாதிரி தான் நம்ம இதை பார்க்குறோம். இது இன்னைக்கு நேற்றுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாக இல்லை. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே சபரிமலை கோயில் ஐயப்பனுடைய